ஓம் சாய்ராம். நாம் இன்னைக்கு பதிவில் இந்த பதினேழாம் தேதி வரக்கூடிய புரட்டாசி ஒன்று அன்றிலிருந்து புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை வழிபாடு செய்யணும். அதிலும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் எப்படி வழிபாடு பண்ண வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்கும் ஞாபகம் வரக்கூடியது பெருமாள் தான். இந்த பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால நாம் பெருமாளை வழிபாடு செய்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி எல்லா வகையான நன்மைகளையும் ஆற்றல்களையும் பெருமாள் நமக்கு தருவார் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அந்த வகையில் இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் நமக்கு என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு புரட்டாசி மாதம் தொடங்குது. அதிலும் இந்த ஆண்டு நமக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு புரட்டாசி மாதமாகவே அமைஞ்சிருக்கு. புரட்டாசி மாதத்தினுடைய தொடக்கமே புதன்கிழமையில தான் ஆரம்பிச்சிருக்கு. பெருமாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த புதன்கிழமை. அப்படிப்பட்ட புதன்கிழமையில தொடங்கக்கூடிய இந்த புரட்டாசியானது மிகப்பெரிய நன்மையை நமக்கு கொடுக்க போகுது. புரட்டாசி மாதத்துல புதன்கிழமையில ஏகாதசி திதியில இப்படி எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு நமக்கு அமைஞ்சிருக்கு. பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு இதைவிட ஒரு சிறப்பான ஒரு வருடம் இருக்குமா அப்படின்னே சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு தொடங்கி இருக்கு. பெருமாளை நீங்கள் எந்த நோக்கத்தோட வணங்குகிறீர்களோ, என்ன வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் இந்த ஆண்டு நீங்கள் பெருமாளை வழிபடுவதன் மூலம் மிக சிறப்பாக கூடிய சீக்கிரமாகவே அந்த பலனானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த புரட்டாசி மாதமானது நமக்கு இருக்க போகுது. சரி, இந்த புரட்டாசி முதல் நாள் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்றே வீடை வந்து சுத்தம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை காலையில் கூட வீடை வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம். பெருமாளுடைய உருவப்படம் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை கிருஷ்ணருடைய படம் வச்சுருந்தாலும் சரி, பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய எந்த படமாக இருந்தாலும் அதை வைத்து நீங்கள் வழிபாடு தாராளமாக செய்யலாம். ஏழுமலையானுடைய படம் இருந்தாலும் பரவாயில்லை. மற்ற எந்த படம் வச்சிருந்தாலுமே அந்த படத்துக்கு சந்தன பொட்டு குங்கும பொட்டு வச்சு கொஞ்சம் துளசி வச்சு அலங்காரம் பண்ணி காலை நேரத்திலேயே இந்த புரட்டாசி மாத வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் காலையிலேயே இதை நீங்கள் வழிபடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இதுக்கான நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாரியே கூட இந்த வழிபாடை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒம்பது டு பத்து கூட நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். மாலையில் தான் நாங்கள் வழிபடக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே கூட நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் தெளிவாக செஞ்சுக்கோங்க. அதிகாலையிலேயே நீங்கள் வழிபடுறது அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு மாலை நேரம்தான் வசதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாலை நேர வழிபாடையும் செஞ்சுக்கலாம். எந்த நேரமாக இருந்தாலும் பெருமாளை நீங்கள் உள்ளன்போடு வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் படம் இல்லை, எங்ககிட்ட தாயாரோட படம் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் தாயாரோடைய படம் வச்சும் கும்பிடலாம். தாயார் இருக்கிறாருனாலே அங்கே பெருமாள் எப்போவுமே கூட தான் இருப்பார். அதை நீங்கள் தைரியமாகவே வழிபாடு பண்ணலாம். நிச்சயமாகவே உங்களுக்கு அந்த பெருமாளினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். மிக மிக எளிமையாகவே நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம். வாழைப்பழமும் வெற்றிலை பாக்கும் வைத்து நீங்கள் தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு பிடிச்ச சுண்டல் செய்யலாம், வடை செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பாயசம் செய்யலாம். பெருமாளுக்கு உகந்த ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாட்டை துவங்கலாம். நாங்கள் தனியாக இருக்கோம், எங்களால் இந்த மாதிரிலாம் சமைக்க முடியாது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பழமும் கற்கண்டும் வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை ஒரு டம்ளர் பால் வச்சு கூட நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நீங்கள் எதை செய்தாலும் அதை உள்ளன்போடு செய்யும்போது அதற்கான நன்மை உங்களுக்கு பல மடங்கு வந்து சேரும். அடுத்தது என்ன பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்லை நீங்கள் டிவிலேயோ இல்லை யூடியூப்லேயோ அந்த பாடல்களை போட்டு விட்டுட்டு நீங்கள் அதை வந்து காதால் கேட்டாலும் அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா என்ற அந்த ஒரு நாமத்தை சொன்னாலும் உங்களுக்கு அதற்கான பலன் வந்து சேரும். நீங்கள் தீபம் காட்டி ஒரு கற்பூரம் காட்டி வழிபாடு பண்ணினாலே போதுமானது. இந்த மாதம் முழுவதும் மகாலட்சுமியினுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தை இந்த மாதிரி நீங்கள் துவங்கி பாருங்க. மாதம் முழுக்க உங்களுக்கு பெருமாளை தேடி போய் கும்பிட்டு அந்த பலனானது சர்வ நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளினுடைய தாயாரினுடைய அன்பும் அரவணைப்பும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்குது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் தானாகவே விலகி போயிடும். லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வந்து சேரும். அடுத்து நமக்கு இந்த ஆண்டு எத்தனை சனிக்கிழமைகள் வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். இந்த வருஷம் நமக்கு புரட்டாசியில் மொத்தம் நான்கு சனிக்கிழமைகள் வருது. அதாவது முதல் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இரண்டாவது சனிக்கிழமை இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூன்றாவது சனிக்கிழமை நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நான்காவது சனிக்கிழமை பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது பதினெட்டு அன்றைக்கு வரக்கூடிய சனிக்கிழமையும் பல பேர் வந்து ஐந்தாவது சனிக்கிழமையாக கொண்டாடுவாங்க. இப்படி நான்கு சனிக்கிழமை புரட்டாசியிலையும் ஐந்தாவதாக வரக்கூடிய சனிக்கிழமை ஐப்பசியிலும் வந்திருக்கு. உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் ஐந்தாவது சனிக்கிழமை தான் வழிபாடு பண்ணுவீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் தளிகை போட்டு படையல் போட்டு நீங்கள் அன்றைக்கு கும்பிடலாம்.
மற்ற நமக்கு முழுமையாக கிடைக்கக்கூடியது நான்கு சனிக்கிழமைகள் தான் புரட்டாசியில் வருது. அதில் உங்களுடைய வழக்கம் எப்படியோ அப்படி மூன்றாவது சனிக்கிழமையோ இல்லை இரண்டாவது சனிக்கிழமையோ இல்லை ஒன்றாவது சனிக்கிழமையோ என்றைக்கு நீங்கள் அதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் தளிகையிடுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குடும்ப வழக்கத்திற்கு தகுந்த மாதிரி எந்த சனிக்கிழமையை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் சரி, அந்த சனிக்கிழமையில் உங்களால் முடிஞ்ச படையலை செஞ்சு அந்த பெருமாளை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக அந்த வழிபாடு அமையும். நிச்சயமாக நிறைய வேண்டுதல்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். படையலை வச்சுட்டு கண்ணை மூடி ம உங்களுடைய மனதார உங்களுடைய பிரார்த்தனைகளை பெருமாளுடைய காலடியில் சமர்ப்பிங்க. நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே, நீங்கள் வேண்டக்கூடியது எல்லாமே நிறைவேறும். சந்தோஷமானது உங்கள் வீடு தேடி வரும். உங்களுடைய இல்லத்தில் பெருமாளுடைய பரிபூரணமான அருள் நிறைஞ்சிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் சரி, எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் பரிபூரணமான ஒரு வெற்றி என்பது கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளையும் மனப்பூர்வமாக நீங்கள் பெருமாளிடத்தில் சொல்லும்போது அதற்கான பலன் சர்வ நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். நிச்சயமாக நீங்கள் இந்த மாதம் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு நூறு சதவிகிதம் வெற்றியை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு எல்லாமே வெற்றியாகவே அமையும்.